அபயம் தருவாய் அபயாம்பிக்கையே அபயம் தருவாய் அபயாம்பிக்கையே ஆதரித்தம்மை காப்பாயே ஆதரித்தம்மை காப்பாயி ஏன்னலை தீர்ப்பாய் அபயாம்பிக்கையே தீர்ப்பாய் அவம்பிக்கையே ஈந்தருள்வாய் உந்தன் பேரருளினையே ஈந்தருள்வாய் உந்தன் பேரருளினையே உவகை கொண்டேன் அம்மா அவயாம்பிக்கையே உவகை கொண்டே நம்மா அவயாம்பிக்கையே ஊக்கமுடல் உன்னை நான் பாடிடவே ஊக்கமுடல் உன்னை நான் பாடிடவே எங்கள் மனதீனில் அமர்ந்திடுவாயே எங்கள் மனதீனில் அமர்ந்திடுவாயே ஏங்கிடும் பத்திற்கு துணை பொறிவாயே ங்கிடும் பக்தர்க்கு துணை பொறிவாயே ஐம்புல நும் உன்னை சரணடைந்திடவே ஐம்புலும் உன்னை சரணடைந்திடவே ஒப்பில்லாவுந்தன் கருணை பெருகிடுமே ஒப்பில்லாவுந்தன் கருணை பெருகிடுமே ஓாயக்கியே அபயாம்பிக்க ஏங்க நாயக்கியே அபயாம்பிக்க முந்தன் முந்தன் திருப்புகழினையே யே சரணம் சரணம் அபயாம்பிக்கையே சரணம் சரணம் அபயாம்பிக்கையே சரணம் சரணம் அபயாம்பிக்கையே சரணம் அபயாம்பிக்கையே அபயாம்பிக்கையே சரணம் சரணம் அபயாம்பிக்கையே சரணம் சரணம் அபயாம்பிக்கையே அபயம் தருவாய் அபயாம்பிக்க